நன்றி பலி ஏறெடுப்போம். வல்ல தேவன் நன்மைகள் செய்திருக்கிறார். தேவன் செய்த உபகாரங்கள் எத்தனை எத்தனை. அவரது சாயலில் படைக்கப்பட்டவன், அவருடைய ரூபத்தில் உருவாக்கப்பட்டவர்கள். அவர் என்றென்றைக்கும் நம்மோடு கூட வாழத்தக்கதாக, அவருடைய பிரசன்னத்தை உணரத்தக்கதாக நமக்குள் இருப்பவர். ஏனென்றால் ஜீவ ஆத்துமாவாக உருவாக்கப்பட்டவன். நான் உடுத்தியிருக்கும் ஆடை, உண்ணும் உணவு, தங்கும் வீடு, சுவாசிக்கும் காற்று, அது மட்டுமா? ஆறறிவு பெற்ற மனிதனாக, ஆண்டவர் சித்தத்தை அறிந்து கொள்பவனாக, அவருடைய வழி நடப்பதற்கு உணர்த்தப்படுவதற்கு பரிசுத்த ஆவியானவரை பெற்றவனாக இருக்கிறேனே, நன்றி பலி செலுத்தாமல் இருக்க முடியுமா? இதை கேட்கும் உங்களுக்கு சிலருக்கு கேள்வி வரலாம். இருபது ஆண்டுகள் கிறிஸ்டினால் தீசாய் என்கிற ஒரு பெண்மணி இருட்டறைக்குள்ளேயே இருந்தார்களாமே, ஒளியை பார்க்க கூடாதபடிக்கு அப்படிப்பட்ட ஒரு நோய்வாய்ப்பட்டிருந்தார்களாமே, அவர்கள் எப்படி நன்றி பலி செலுத்த முடியும் என்று நீங்கள் கேட்கக்கூடும். ரெண்டரை வயதுல கேட்கும் திறனையும் பார்க்கும் திறனையும் ஒரு தவறான வைத்தியத்தின் மூலம் இழந்துவிட்ட ஹெலன் கெல்லர் என்கிற அம்மையார் எப்படி நன்றி பலி ஏறெடுக்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். என்னை காட்டிலும் உங்களை காட்டிலும் இப்படி பாதிக்கப்பட்டிருந்தாலும் பரவனை மறுதலிக்காதவர்கள், இப்படி எத்தனையோ சரீர குறைபாடுகள் இருந்தாலும் தேவனை நிறைவாக போற்றுகிறவர்கள், இப்படிப்பட்ட வழி வந்தவர்கள். சங்கீதக்காரன் தாவீது நூத்தி மூன்றாம் சங்கீதத்தில இரண்டாவது வசனத்துல என்ன சொல்லுகிறான்? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அப்படி தாவீதுடைய வாழ்க்கையில தேவன் அவருக்கு செய்த உபகாரம் என்ன? பதினோராவது மகனாக குடும்பத்திலே பிறந்தவன், கடைக்குட்டியாய் இருந்தாலும் அவனை நம்பி ஆடுகள் ஒப்புவிக்கப்பட்டதினாலே கொளுத்தும் வெயிலிலே ஆடுகளுக்கு பின்னாக சென்றவன். ஆனால் அவனை குறித்து ஒரு போர் சேவகன் சவுலினிடத்திலே சொல்லும் போது என்ன சொல்லுகிறான்? ஒன்று சாமுவேல் பதினாறு பதினெட்டிலே அவன் வாசிப்பதில் தேறினவன், பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்று அடுக்கும் மொழியில ஆறு காரியங்களை அம்சமாக சொல்லி முடிக்கிறான். யுத்த வீரன் என்றும் பராக்கிரமசாலி என்றும் எப்படி நாம் அறிந்திருக்கிறோம்? ஆட்டை பிடிக்க வந்த கரடியை கொன்றவன், ஆட்டை பிடிக்க வந்த சிங்கத்தினுடைய தாடைகளை கிழித்து ஆடுகளை விடுதலை செய்து பராமரித்தவன், கோலியாத் என்கின்ற அந்த மாவீரனை விழச் செய்தவன். இப்படி எத்தனையோ விதமான நேரங்களிலே அவனை சாமானியவனாய் இருந்தவனை அசாதாரண மனிதனாக மாற்றி சரித்திரம் படைக்க செய்தவரை அவருடைய நாமத்திற்கு நன்றி சொல்லாமல் இப்படி இருக்க முடியும்? நன்றி பலிபீடம் கட்டுவோம். கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு ஆயிரம் துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். விபத்துக்களுக்கு விலக்கி காத்தவர், வேலையில்லா நாட்களிலே வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர், படிப்பதிலே பின்தங்கி இருந்த அநேகருக்கு நமக்கு கல்வியிலே சிறக்க செய்தவர், இவனும் வாழ்க்கையிலே முன்னுக்கு வருவானா என்று ஆச்சரியத்தோடு எதிர்பார்த்த அநேக நூறு கண்களுக்கு மத்தியில எத்தனையாய் சிறந்த வேலையை கொடுத்து அந்தஸ்தை கொடுத்து நம்மளை உயர்த்தி இருப்பவர், அழகிய குடும்பத்தை கொடுத்திருப்பவர், குழந்தை செல்வங்களை தந்திருப்பவர். இப்படி நன்மைகள் செய்த கர்த்தருக்கு, ஆண்டவர் இயேசுவுக்கு, பிதாவாகிய தேவனுக்கு, பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி பலிபீடம் கட்டுவோம். நாளெல்லாம் அவரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்க கிருபை பெருகும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.